Sri TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் உமாபாரதி. நீங்கள் அனைவரும் நலமாக இருக்க நான் தினமும் பிரார்த்தனை செய்கிறேன். மகாகவி பாரதியின் புதிய ஆத்திசூடி வரிசையில் இன்று நாம் பார்க்க இருப்பது நூற்றி ஒன்பதாவது புதிய ஆத்திசூடி, வையத்தலைமைகொள். அப்படின்னா என்னன்னு கேட்டா, நாம இருக்கும் நிலையிலிருந்து தன்னம்பிக்கையோட உழைத்து உயர்ந்து ஒரு தலைமை பொறுப்பை அடையணும். என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே என்றார் மகாகவி. தான் மட்டும் பயன் பெற்றால் போதாது, இந்த உலகமே பயன் பெற வேண்டும் என்று வேண்டியவர். இந்த உலகமே பயன் பெற வேண்டும் என்றால் நாம் ஒரு தலைமை பண்பினை அடைய வேண்டும். பிரதீக்ஷா அப்படிங்கிறவர் நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோரில் பூனால பிறந்தார். குடும்பத்தோட வறுமை காரணமாக பத்தாம் வகுப்பே படிச்சுட்டு இருந்த பிரதீக்ஷாவோட படிப்பை பாதியிலேயே நிறுத்திட்டு பதினாறு வயசுலேயே அவருக்கு மும்பையை சேர்ந்த சதாசிவன்றவருக்கு அவங்க பெற்றோர்கள் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. சதாசிவம் வந்து எஸ்பிஐ பேங்க்ல புக் பைண்டிங் பண்ணிக்கிட்டே இருந்தார். கல்யாணத்துக்கு பிறகு ஒரு பையன் ஒன்று பிறந்தான். பிறந்த அந்த ஒரு வருஷத்துல குலதெய்வம் கோயிலுக்கு போய் கும்பிட்டுட்டு வரணும் அப்படின்னு ஒரு கார்ல போகும்போது ஒரு ஆக்சிடென்ட்ல பிரதீக்ஷாவோட கணவர் சதாசிவ் இறந்து போயிட்டாரு. ஒரு வயசு பையன் விநாயகோட என்ன செய்யன்னு தெரியாம தவிச்சிட்டு இருந்த பிரதீக்ஷா ஒரு சமயம் கணவர் வேலை பார்த்த அந்த ஸ்டேட் பேங்க் கிளைக்கு போயிட்டு அவருக்கு சேர வேண்டிய அந்த நிலுவை தொகைகளை வசூலிப்பதற்காக அங்க போனார். அங்க உள்ள மேலாளர் கிட்டக்கவும் அங்க உள்ள அலுவலர்கள் கிட்டக்கவும், எனக்கு கல்வி தகுதி இல்லை, ஆனா என் குடும்பத்தை நடத்த எனக்கு ஏதாவது ஒரு வேலை போட்டு தாங்க அப்படின்னு அவர் கேட்டார். அப்போ அந்த வங்கியில வந்து பார்ட் டைமா துப்புரவு பணியாளரோட வேலை தான் இருந்தது. அங்க என்னெல்லாம் பண்ணணும்னு கேட்டா, அந்த பேங்கை காலையிலேயே சீக்கிரம் போயிட்டு ஃபுல்லாக பெருக்கி கூட்டி தொடச்சி, ஈவன் டாய்லெட் க்ளீன் பண்ணுறது, பாத்திரம் கழுவுறது, இந்த வேலை தான் இருந்தது. அந்த வேலையைத்தான் பிரதீக்ஷா செஞ்சாங்க. மீதி இருக்கிற நேரத்தில் பாம்பேல சின்ன சின்ன வேலைகளை பார்த்து சம்பாதிச்சாங்க. ஒரு துப்புரவு பணியாளராக வேலை பார்த்த பிரதீக்ஷாவோட மனசு ஏதாவது சாதிக்கணும்ன்ற ஒரு உத்வேகம் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருந்தது. முடிச்சுட்டு கொஞ்சம் ஓய்வா ஒரு நாள் வேலையை முடிச்சுட்டு ஒரு நாள் ஓய்வா உட்கார்ந்துருக்கும் போது அங்கே வேலை பார்த்துருந்த பணியாளர்கள்லாம் பார்த்த உடனே, இதே மாதிரி நானும் ஒரு நாள் கம்பீரமாக உட்கார்ந்து வேலை பார்க்கணும் அப்படின்ற எண்ணம் அவர் மனசுல தோணித்து, பத்தாம் வகுப்பு மறு தேர்வுக்கான படிவத்தை நிரப்புவதிலிருந்து புத்தகங்கள் படிப்பதற்கு தேவையான மற்ற பொருட்கள் வாங்குவது வரைக்கும் அந்த வங்கி ஊழியர்கள் அவருக்கு உதவி செஞ்சாங்க. பத்தாம் வகுப்பு பொது தேர்வில் அறுபது சதவீதம் மார்க் எடுத்து பாஸ் பண்ணாங்க. அதோட நிறுத்தாம பனிரெண்டாவது பொதுத் தேர்வுக்கும் தயாராயிட்டாங்க. அதனால என்ன பண்ணாங்க, வேலையை விட்டுட்டு மும்பையில விக்ரவலியில இருக்கிற இரவு பள்ளியில சேர்ந்து பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல இரவு கல்லூரியில படிச்சு உளவியல் துறையில பட்டம் வாங்கினாங்க. இதன் மூலமா அவங்களுக்கு வங்கியில எழுத்தராக ஒரு வேலை கிடைச்சிது. சிங்கிள் பேரண்டா இருந்த அவங்களுக்கு எல்லா முரண்பாடுகளையும் முறியடிச்சு தனக்குன்னு ஒரு நிலைப்பாட்டை ஏற்படுத்துகிறது ரொம்ப கஷ்டமா இருந்தது. தன்னோட மகனுக்கும் தன்னோட வேலைக்கும் இடையே சிக்கி தவிக்கிறாங்க. ஆனாலும் அவனோட எதிர்காலத்திற்காக சில துணிச்சலான முடிவுகள் எடுக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல பிரதீக்ஷா வங்கி மேலாளராக இருந்த திரு பிரமோத் அவர்களை இரண்டாவது முறையா திருமணம் செய்து கொள்ள முடிவெடுத்தாங்க. அவர் ஒரு வங்கி மேலாளராக இருப்பதனால பிரதீக்ஷாவை அடுத்தடுத்து வங்கி தேர்வுகள் எழுதுவதற்காக என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தார். ரெண்டாவது திருமணத்துக்கு பிறகு ரெண்டு குழந்தைகள் இருந்த போதும் அவரது கணவர் பிரதீக்ஷா படிக்கிறதுக்கு நிறைய ஆதரவு கொடுத்தார். குடும்பத்தோட ஆதரவு இல்லாம ஒரு பெண்ணுக்கு இதெல்லாம் சாத்தியமாகாது. அவங்க கணவர் பிரமோத் பரல்டிக் அட்டாக் வந்து படுத்தப்ப கூட வங்கி தேர்வுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கிற பிரதீக்ஷாவுக்கு ராத்திரி நேரத்துல டீயெல்லாம் வந்து போட்டு கொடுப்பாரு. மூத்த பையனும் அவங்களை தொடர்ந்து படிப்பதற்காக என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தான். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு பிரதீக்ஷாவுக்கு ட்ரைனிங் ஆஃபீஸரா ப்ரமோஷன் கிடைச்சிது. கடந்த ஜூன் மாதம் எஸ்பிஐ வங்கியோட உதவி பொது மேலாளராக பதவி உயர்வு பெறும் வரையில் பல்வேறு பொறுப்புகளை சுமந்தவர் பிரதீக்ஷா. எஸ்பிஐ உடனான அவரது முப்பத்தேழு வருட கால பயணத்துல அவரோட விடாமுயற்சி, உறுதிப்பாடு மற்றும் மன வலிமை, தன்னம்பிக்கை ஆகியவை காட்டிய பாதையில் இன்று ஒரு வங்கி தலைமை அலுவலராகும் அளவுக்கு உயர்ந்திருக்கிறார் பிரதீக்ஷா. நாமும் தன்னம்பிக்கையோட போராடினால் உயர்ந்த நிலையை அடைய முடியும். இந்த வைய தலைமை கொள் என்ற மகாகவி பாரதியின் வரிகளை நம்மால் நிரூபிக்க முடியும் என்பதற்கு பிரதீக்ஷா ஒரு எடுத்துக்காட்டு. இதைத்தான் மகாகவி வைய தலைமை கொள் என்கிறார். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது நூத்தி பத்தாவது புதிய ஆத்திச்சூடி, வவ்வுதல் நீக்கு. நாளை பார்ப்போமா? நன்றி, வணக்கம்.